ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். தற்போது இருக்கும் சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து கொண்டு நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு நான் கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எந்த உறவுமே நிரந்தரமில்லாதது இந்த உலகில். உன் முக்கியத்துவத்தை உன் தாய், தந்தை, உன்னையே நம்பியிருக்கும் உறவுகளுக்கு கொடு. உன்னை தேவைகளுக்காக மட்டுமே பயன்படுத்தி கொள்ளும் நபர்களிடமிருந்து விலகிவிடு. உனக்கு போலி உறவுகளை நான் காட்டிவிட்டேன். இனியும் தாமதிக்காதே. நம்பிக்கையின் மறு உருவம் உன் சாயப்பா நான். என்னை நம்பி வந்தோரை நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடவும் மாட்டேன். தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்கள், தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீண் போகாது. தனிமையில் நீ படும் துயரங்களை மற்றவர் அறியாமல் போகலாம். ஆனால் உன் சாயப்பா நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? நீ படும் கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். பலன் கிடைக்காமல் போகாது. அன்று உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மன உறுதியை என்றும் இழந்து விடாதே. நீ உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லையென்றால் காயப்படுவாய். அதனால் உன் பக்கம் நியாயமே இருந்தாலும் எதையும் புரிய வைக்க முயற்சிக்காதே. நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு. ஓர் இடத்தில் உனக்கான வெற்றி காத்து கொண்டிருக்கிறது கடலாக. ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே. உட்காருகின்ற வயதில் நீ ஓட நினைத்தாலும் முடியாது. எல்லா பொறுப்புகளையும் என்மேல் போட்டுவிட்டு மனசஞ்சலமின்றி நீ உன் கடமைகளை செய்து வா என் செல்வமே. ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றியுள்ளதாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் என் ஆசையுடன் கூடிய அருளையும் நான் உனக்கு கொடுப்பேன். உன் கனவுகள் அனைத்தையும் நான் அறிவேன். உனக்கு தகுந்த நேரத்தில் நிஜமாய் நிஜமாக்கி தருவேன். உன் விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக சாயிருக்கும் வரை உன்னை எந்த இருளும் சூழாது. உன் மனம் குளிரப் போகிறது. உன்னவரிடமிருந்து ஒரு செய்தி வரப்போகின்றது. அதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ எந்த தவறும் செய்யவில்லை. நீ செய்த மிகப்பெரிய தவறு நல்லவர்களை விட்டு தீயவர்களை நம்பியதுதான். நீ இருக்கும் இடம் தேடி வந்து நான் உனக்கு உதவப் போகின்றேன். பல நாள் காத்திருப்பை ஒரு நாள் பலனாக நீ பெறப்போகின்றாய். நீ வாய் திறந்து பேச தயங்குகிறாய். நீ ஊமையாகவே இருப்பதால் எல்லோரும் உன்னை ஏறி மிதிக்கிறார்கள். நீ பேசுவதற்குத்தான் தொண்டைக்குழியில் விசுத்தி சக்கரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. உன் எதிர்காலம் பொற்காலமாக மாறும். நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் நன்றாக பதித்துக்கொள். விவேகமும் வைராகியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. நான் உன்னை ஒவ்வொரு வினாடியும் கவனித்து வருகிறேன். நீ நம்பிக்கையோடு நடைபோடு. உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை தருகிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆத்மார்த்தமான அன்பினால் பிரார்த்தனை செய். நொடி பொழுதில் என்னிடமிருந்து உனக்கு விடை கிடைக்கும். என் உதி உன் விதியை மாற்றும். அனுதினமும் என் உதியை நெற்றியில் இட்டு வா. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய ஒரு பொழுதும் முயற்சிக்காதே. உன் உழைப்பு அனைத்தும் வீணாகிவிடும். நீ நினைத்த ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. அது உன்னை அடியோடு மாற்றப் போகிறது. நீ விரும்பும் சீருடன் உன் தந்தையாகிய சாயி உன் வீடு தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாசல் மனக்கதவை திறந்து வை. உனக்கு நேற்று தோன்றிய கஷ்டமானாலும் துக்கமானாலும் மற்ற எந்த இக்கட்டான நிலையானாலும் இன்று யாருக்காவது நேர்ந்தது என்றால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். உதவி செய்ய முடியாத பட்சத்தில் உன் இதயம் கரையும்படி பரிதவி. அவ்வளவே ஒழிய அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து ஒரு பொழுதும் ஏளனம் செய்யாதே. அது உன் சாயப்பாவிற்கு சத்தியமாக பிடிக்காது.
இந்த உலகில் மனிதன் தன்னைத்தானே தேற்றிக்கொள்ளத்தான் அதிகம் போராட வேண்டியிருக்கிறது. அதற்கு காலமும் மௌனமும் நம்பிக்கையும் விட மிக சிறந்த ஆறுதல் வேறு ஒன்றும் இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ செய்த தவறை மறைக்க அடுத்தவர் மீது பழி போட நினைக்காதே. முடிந்தவரை செய்த தீங்கை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டுவிடு. அந்த சமயம் ஏற்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. தகுதியுள்ளவர்கள் மட்டுமே இவ்வுலகில் வெற்றி பெற முடியும். இதுவே காலத்தின் தீர்ப்பு. எவரையும் உயர்த்தி பிடிப்பதால் உயர்ந்து விடுவதும் இல்லை, தாழ்த்தி பேசுவதால் தாழ்ந்து விடுவதும் இல்லை. நீ உன்னுடைய ஆற்றலையும் கடமைகளையும் ஒழுங்காக செய். நீ எதையாவது மாற்ற விரும்பினால் முதலில் அந்த எண்ணத்தை மாற்று. நீ மாறாமல் எதுவும் மாறாது. நம்பிக்கையுடன் கூடிய முயற்சி எப்போதும் தோல்வி அடைவதில்லை. எளிய வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையும் இருந்துவிட்டால் எப்போதும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. இரக்க உணர்வு மிகுதியானால் துன்பங்கள் குறையும், மகிழ்ச்சி பன்மடங்கு உயரும். அது மட்டுமின்றி இரக்கம் ஒரு மனிதனின் ஆரோக்கியத்தை மிகவும் வலுப்படுத்தும். அன்பு செலுத்தினால் மனிதன், இரக்கம் கொண்டால் புனிதன். எனவே கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சமடைபவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்பொழுதும் உயிருடன் இருக்கின்றேன். என் வார்த்தைகளை நீ ஊன்றி கவனி. என் ஆலயம் செல். அங்கே என் நாமாவை பக்தியோடு உள்ளமுருகி சொல். வெறும் வார்த்தைகளால் என்னிடம் வேண்டுதல் செய். அவையெல்லாம் உன் பாவ கர்மாக்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். இனி வாழ்வில் துன்ப நிலை மாறி இன்ப நிலையடையப் போகும் நீ பட்ட கஷ்டங்களை பற்றி மறக்கத்தான் போகின்றாய். அதை எப்போதும் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நான் சொல்வதை சிறிது கவனி. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் நிஜமான இன்பமல்ல. சம்சார பந்தம் என்கின்ற பாலைவனத்தில் நடக்கும்போது ஏற்படும் களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சிறு சோலைதான் இன்பம். துன்பமும் அத்தகையதே. தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும். சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். வயிற்று பசியை ஆற்றிக்கொள்ள எதை சாப்பிட்டால் என்ன, உடலை மூடிக்கொள்ள எதை உடுத்தினால் என்ன என்ற எண்ணத்திற்கு உன் மனதை பக்குவப்படுத்து. மனதில் சுகமும் துக்கமும் தோன்றும் பொழுது அதற்கு இடம் கொடுத்து விடாதே. இரண்டையும் ஒன்று போல நினை. இன்பமோ துன்பமோ அவையெல்லாம் இந்த உடலுக்கு உரியவை, ஆன்மாவுக்கு அல்ல என்று நினை. அப்போது நீ சுகமாக வாழ்வாய். காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கின்றது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே நான் போராடி கொண்டிருக்கின்றேன். தனது பக்தனை எந்த சூழ்நிலையிலும் காத்தருளக்கூடியவர் பாபா. பாபாவின் வழிநடத்துதலை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, அதை உணர மட்டுமே முடியும். பாபாவிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணித்து எந்த நிலையிலும் பாபா நாமம் ஜபித்து வாழ்ந்தோமானால் நம்மை சூழ்ந்துள்ள அனைத்து பிரச்சனைகளும் நம்மை விட்டு விலகி செல்வதை நாம் அனுபவத்தில் உணர முடியும். பாபா தனது பக்தர்களின் தேவைகளை கணக்கிடுவார். எப்படி ஒரு அன்பான தாய் தன் குழந்தையின் நலனுக்காக கசப்பான மருந்தை குழந்தைக்கு புகட்டுகிறாளோ, அதே போல பாபாவும் தன் பக்தர்களின் நலனுக்காக சில சட்டங்களை வலுக்கட்டாயமாக அவர்கள் மீது திணிப்பார். என் மீது உங்கள் நம்பிக்கையில் திடமான பற்றுதல் இல்லாத போது என் வார்த்தைகள் நல்ல பலன்களை தராது. குரு சரணங்கள் மீது தலை வைத்து அவர்கள் வார்த்தைகள் மேல் நம்பிக்கை வைத்தால் நிறைவேறாத காரியம் என்று ஒன்றும் இருக்க முடியாது. என் குழந்தைகள் பசியோடும் பட்டினியோடும் இருப்பதை ஒருபோதும் என்னால் சகித்து கொள்ள முடியாது. எனக்கு பூஜை எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். உன் இதயம் எனக்காக எங்கு இயங்குகிறதோ அங்கு நானே குடியிருப்பேன். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமே.